அனைவருக்கும் வணக்கம். வெற்றியைத் தேடி அகாடமி கடையநல்லூர். இந்த வீடியோ எதுக்காக அப்படிங்கிறது, நம்ம அகாடமியில நம்ம மாணவருக்கு நிறைய விஷயம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு தடவை நினைவூட்டணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. நினைவூட்டல் அப்படின்னு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம அகாடமி என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, S I G D free admission ஒரு பதினஞ்சு நபருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது வரைக்கும் பதிமூணு பேர் வந்துட்டாங்க. இன்னும் வரக்கூடியது ரெண்டு பேர் தான் வரணும் நம்ம அகாடமிக்கு. நாளைக்கு அதாவது ரெண்டு பேர் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா, நாளைக்கு ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ஆஃபரை நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். எது S I G D free admission ஒரு பதினஞ்சு நபருக்கு நம்ம பவுண்டர் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதுல பதிமூணு பேர் நம்ம அகாடமிக்கு வந்துட்டாங்க. போன்ல நிறைய மாணவர்கள் நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. போன்ல கேட்டது ஒரு இருபத்தஞ்சு பேர் கிட்ட, சார் நான் வந்துருந்தேன், ரெண்டு நாள் வந்துருந்தேன், மூணு நாள் வந்திருக்கேன்னாங்க. ஆனா வரல, வந்துரு பதிமூணு பேர். இன்னும் ரெண்டு பேர் நம்ம அகாடமிக்கு வரலாம். ரெண்டு பேர் வந்தா எந்த அட்மிஷன் ஃபீஸும் கிடையாது, அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னும் ரெண்டு நபர்கள் பெண்டிங் இருக்கு. ஃபர்ஸ்ட் உள்ள நினைவூட்டல், அதை நினைவூட்டல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம போட்டுருக்கோம். அடுத்ததா S I G D test page. நம்ம டெஸ்ட் பேஜ் எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னா டிசம்பர் ஒன்னாம் தேதி. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ஒன்னாம் தேதியில இருந்து மார்ச் அஞ்சாம் தேதி வரை நம்ம டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணிக்குவோம். மொத்தம் முப்பது பிளஸ். என்ன சார் அது பிளஸ் அப்படிங்கிறது, இப்போதைக்கு நம்ம முப்பத்தி ரெண்டு டெஸ்ட் அந்த நம்ம அட்டை ஷெட்யூல்ல போட்டிருக்கோம். எக்ஸாம் தள்ளி போச்சு அப்படின்னா அது முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு ஆகலாம், நாற்பது ஆகலாம். முழுக்க முழுக்க அது ஃபுல் டெஸ்ட், எண்பது ஃபுல் டெஸ்ட். போன எஸ்எஸ்சி ஜி ஜிடி நான் பாஸ் பண்ணி எனக்கு ஓவராலா போயிருச்சு சார். இல்ல எனக்கு வந்து நல்லா படிச்சிருந்தேன், ரன்னிங் விட்டுட்டேன் சார், நான் ஒரு இன்ஸ்டியூட் போய் ஜாயின் பண்ணணுமா, என்ன சார் பண்ணேன், ஆல்ரெடி எனக்கு தெரியும் சிலபஸ் தெரியும், வீட்டில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன். அடுத்து முழுக்க முழுக்க பெண்களுக்காக தான். ஏன் அப்படின்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு பிள்ளைய இருக்கும். எஸ்ஐ ஜிடின்னு ஒரு அகாடமில தங்கி படிக்க முடியாது, வீட்டுல இருந்து விட மாட்டாங்க, வீட்டுல உட்காந்து படிங்க அப்படிம்பாங்க. அப்போ அவங்களுக்கு டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கணும், ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அதுக்காக இந்த டெஸ்ட் பேஜ் நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். டிசம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து டெஸ்ட் பேஜ் ஆரம்பிக்கு. ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேஜுமே அதே மாதிரி ஒரு இருபது மாணவருக்கு மேல நம்மகிட்ட கேட்டு டெஸ்ட் பேஜ் டீட்டெயில் கேட்டு வாட்ஸ்அப்ல வச்சிருக்காங்க. ஜாயின் பண்ணல, பண்ணாத மாணவர்கள் அவங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த டெஸ்ட் பேஜுக்கும் நம்ம ஒரு ஐம்பது நபர்கள் தான் வைக்கும். அது ஏன் ஐம்பது நபர் அப்படின்னா அதிகப்படியான ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்னா, இப்போ ஒரு அகாடமில ஐநூறு பேர் இருக்காங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் அங்க போய் படிக்கணுமா? இல்ல ஒரு அகாடமில ஐம்பது பேர் இருக்காங்க, அங்க போய் படிக்கணுமா அப்படின்னா அந்த ஐம்பது பேர் இருக்கிற இடத்துல தான் படிக்க போகணும். ஏன் அப்படின்னா எனக்கு தெரியாது, நான் ஒருத்தரை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஐம்பது பேர் ஒன்னா இருப்பாங்க, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐநூறு பேர் போன இடத்துல நம்ம யாரோ ஒரு ஆளு, நம்மளை கேட்கவும் முடியாது, கூச்சமாவும் இருக்கும், அந்த இடத்துல நம்ம கஷ்டமா இருக்கும், இடம் அமைஞ்சிருக்காது, ரொம்ப நெருக்கமா இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அதே மாதிரிதான் ஐம்பது நபர் அப்படிங்கிறது வாட்ஸ்அப் குரூப்ல ஏன் அப்படின்னா அவங்களுக்குள்ள பகிர்ந்துக்கிற ஒரு சார் இதுக்கு டவுட் என்ன சார், இதுக்கு டவுட் என்ன அப்படின்னு கேட்க ஈஸியா இருக்கும். ஐநூறு பேர் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருக்காங்க அப்படின்னா நம்ம யாருக்கும் பதில் சொல்ல முடியாது, நல்லா இருக்காது, அது சரி வராது. இந்த டெஸ்ட் பேஜ் புரோஜனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த டெஸ்ட் பேஜ் ஜாயின் பண்ணது ஐம்பது பேர் ஜாயின் பண்ண எல்லாருமே அடுத்த வருஷம் எஸ்ஐ ஜிடி நான் ஆன்லைன் நூறு சதவீதம் தேர்ச்சி பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம அகாடமி சார்பா சொல்லணும், அவங்கள பாஸ் பண்ண வைக்கணும். அதுக்காக எண்பது ஃபுல் டெஸ்ட், எண்பது மார்க் அடங்கிய முப்பது ஃபுல் டெஸ்ட் டிசம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து ஜாயின் பண்ணவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய மாணவர்கள் தெரியல அப்படின்னா அந்த வீடியோ அவங்க ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணி இல்ல நம்ம முன்னாடி உள்ள வீடியோ பார்க்க சொல்லுங்க. எதுக்காக டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு எஸ்ஐஜிடிக்கு. ரெண்டாவது, மூணாவதா நம்ம பார்க்க போறது டிஏ எக்ஸாம். நாளைக்கு நம்ம ஸ்டூடெண்டே அட்டன் பண்ணிக்காரு, பார்த்துருப்பீங்க நீங்க யூடியூப்ல கூட அவர் கமெண்ட் போட்டிருந்தாரு. கமெண்ட் பாக்ஸ்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம டிஆர்மி எக்ஸாம் நான் அடிச்சுட்டு வந்துருவேன் அப்படின்னு நம்ம ஸ்டூடெண்ட் அவர் கட்டாயம் நாளைக்கு பாஸ் பண்ணிடுவார். அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ரன்னிங் வச்சிருக்காரு அவர். அது போக டிஏ எக்ஸாமு நிறைய மாணவர்கள் நாளைக்கு அட்டன் பண்ணுவாங்க. அட்டன் பண்ண மாணவர்கள் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டிஏ ஆர்மி டிஏ ஆர்மிக்கு நம்ம எக்ஸாமுக்கு FREE ADMISSION போட்டிருக்கோம். எதுவுமே நீங்க தர வேண்டாம். டிஏ நான் ரன்னிங் அடிச்சிருங்க சார் அப்படின்னு நம்ம அகாடமிக்கு வந்தா அடுத்து ஒரு ஐம்பது நாட்களுக்குள்ள இந்த டிஏ எக்ஸாம் உங்களை பாஸ் பண்ண வைக்கிறது எங்க அகாடமியோட பொறுப்பு. கட்டாயம் நீங்க டிஏ எக்ஸாம் பாஸ் பண்ணி போயிருவீங்க. இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிறதுக்காக இது. நாலாவதா பார்த்தா நம்ம அகாடமியில எஸ்ஏஜிடி இங்கிலீஷுக்கு ஃபோர் டேஸ் ஃப்ரீ கிளாஸ் போட்டிருக்கோம். ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, பதிமூணு பதினாலு, ஆறு ஏழு பதிமூணு பதினாலு இந்த டேட்ல நமக்கு இங்கிலீஷ் ப்ரொஃபசர் டி சதீஷ்குமார்னு சார், அவர் சார் வந்து ராஜபாளையத்திலிருந்து வராரு. அவர் வந்து கிளாஸ் எடுப்பார். இதை ஃபோர் டேஸ் மட்டும். இது எஸ்ஐ வந்து எஸ்ஐ உங்களுக்கு நல்ல பயனுள்ளதா இருக்கும். ஜிடி வந்து எனக்கு இங்கிலீஷ் தெரியாது சார், நான் வேற ஒரு அகாடமி படிச்சுட்டு இருக்கேன், ஆனா இங்கிலீஷ் எனக்கு கொஞ்சம் புரியல சார், வரலாம் அப்படின்னா யாருனாலும் வரலாம். இது இது எக்ஸ்பெக்ட் போலீஸா இருக்கவங்களும் இந்த எஸ்ஐ எக்ஸாம் டிபார்ட்மெண்ட் கோட்டா போட்டுருவோம். அவங்களுக்கு நாலு நாள் லீவ் எடுத்து படிக்க முடியாது. அப்போ வாரத்துல சனி ஞாயிறு ரெண்டு நாள் நாலு நாள் மட்டும் நீங்க வந்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்கு நம்ம எந்த ஃபீஸுமே வாங்குறது கிடையாது. யாருனாலும் வரலாம். இது அனுமதி இலவசம் தான். வெளியூர்ல இருக்கவங்க நம்ம அகாடமி வந்து தங்கி கூட இருந்துக்கலாம். முத நாளே வந்து நாலு நாள் கிளாஸ் நடக்கு. இது வந்து டிசம்பர் மாசம். இதை உங்களுக்கு நினைவூட்டணும் அப்படின்னு இது தகவல் சொல்லுவோம். அது போக எஸ்ஐஜிடி நியூ கிளாஸ் ஆரம்பிக்கும். அதே டிசம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து ஆல்ரெடி நம்ம கிளாஸ் போயிட்டு இருக்கு. எஸ்ஐஜிடி மாணவர் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பிடிஎஃபா கொடுத்துருவோம். குயிஸ் மாதிரி குயிஸ் கண்டக்ட் பண்ணிடுவோம். அது போக வினாடி வினா மாதிரி கேள்வி கேட்டுருவோம். என்ன சந்தேகம் எனக்கு வந்து சார் எனக்கு ஜிடி எக்ஸாம் நான் பாஸ் பண்ணணும், எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னா நம்ம அகாடமி வாங்க. ஏன் அப்படின்னா நம்ம அழகா கூட்டல் கழித்தல இருந்து பெருக்கல்ல இருந்து அப்படியே ஜிகே எந்த போர்ஷன் கவர் பண்ணணும், எது எது தேவை, எக்ஸ்ட்ரா எதுவுமே இல்லாம அப்படியே கொண்டு போறோம். கட்டாயம் நூறு சதவீதம் அஞ்சு மாசத்துல பாஸ் பண்ணிடலாம். பேமெண்ட் நீங்க பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒருவேளை அந்த அட்மிஷன் எல்லாம் பேமெண்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிடுவோம் பாஸ் பண்ணல அப்படின்னா நம்ம அகாடமியில. இந்த தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நினைவூட்டல் பண்ணக்காக இந்த வீடியோ. இப்ப நான் படிக்க ஆரம்பிக்கணும் சார், ஆனா எஸ்ஐஜிடி படிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், நான் படிக்க என்ன எப்போ ஸ்டார்ட் பண்ண சார் அப்படின்னு நினைச்சுங்க அந்த வீடியோ பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. யார் முன்னாடி ஓடுதோ, எல்லாரும் ஒரு ஆயிரம் பேர் ஓடுதாங்க, பத்து பேர் தான் செலக்ட் பண்ண போறோம், நான் பதினோராவது போயிட்டு அப்படின்னா நம்ம தோல்விதான். அந்த பத்து பேருக்கு முன்னாடி போகணும் அப்படின்னா நம்ம முதல்ல ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடணும். அதனால இப்ப இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்க எக்ஸாம் படிக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்தா உடனே நம்ம அகாடமி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேற எக்ஸாம் எதுவும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அகாடமியை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நம்ம ஒரு ஃப்ரீ மெடிக்கல் கண்டக்ட் பண்ணியிருந்தோம்.
லேப்ல வச்சு நல்ல மாணவர் நிறைய மாணவர் ரிவ்யூ கொடுத்தா இன்னைக்கு கூட ஒரு மாணவர் நம்ம ஃபோன் அடிச்சு சார் நாளைக்கு நான் மெடிக்கல் அட்டன் பண்ண போறேன்னு சொல்லியிருந்தாரு. அட்டன் பண்ண மாணவர் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கட்டாயம் பாஸ் பண்ணிடுவாரு. அதனால உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் நம்ம அகாடமியை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எஸ்ஐஜிடி வேற ஏதாவது தெரியல சார், டிஆர்பி இன்னைக்கு கூட ஒருத்தர் முப்பத்தெட்டு வயசு வரை நாற்பத்தி ரெண்டு வயசுல அட்டன் பண்ணலாம். எனக்கு முப்பத்தெட்டு வயசு நான் ஊர்ல சும்மா சுத்திட்டு இருக்கேன், பத்தாம் கிளாஸ் அப்ப நான் நல்லா படிச்சேன் சார், ஒரு வேலைக்கும் போகல, ஆனா எனக்கு வேலைக்கு போக ஆசையா இருக்கு, சின்ன சின்ன பசங்க வேலைக்கு போறாங்க அப்படின்னா இப்ப இருந்து ரன்னிங் ஓடுங்க. கட்டாயம் டிஆர்மி அடுத்த வருஷம் ஓப்பன் ரேலி நம்ம கட்டாயம் பாஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி தகவல் நீங்க தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தா நம்ம அகாடமியை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருக்கு நம்ம ஒரு ஒரு ஆளுக்கு நம்ம சொல்லி கொடுத்து அவர் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போனா அது நமக்கு பெருமை தான். அதனால உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.